அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்லும் படிக்கட்டுகளில் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி தன் ஆதரவாளர்களுடன் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டதாக நாளிதழில் படத்துடன் செய்தி வெளியானது. ஆனால் நவாஸ்கனி பிரியாணி சாப்பிடவில்லை, ஆய்வு செய்யவே சென்றிருக்கிறார் என்று அவரது ஆதரவாளர்கள் படிக்கட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிவினைவாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், மதுரை சிக்கந்தர் மலை தர்கா விவகாரம் தொடர்பாக கடந்த 22ஆம் தேதி நேரில் கள ஆய்வு செய்தோம். மதுரை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்தித்து பிரச்சனையின்றி கடந்த காலங்களில் எப்படி சுமூகமாக இருந்ததோ அதேபோல் நல்லிணக்கத்துடன் அனைத்து மக்களும் சென்று வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினோம். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடமும் பேசினோம். நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அங்கு தர்கா, காசி விஸ்வநாதர் ஆலயம் உள்ளது. தர்காவிற்கு அனைத்து மதத்தினரும் சென்று வருகின்றனர். எனவே தேவையற்ற அசௌகரியத்தை ஏற்படுத்தாமல் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அனைத்து நடவடிக்கைகளையும் விரைந்து எடுக்க வலியுறுத்தினோம் என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக போலீஸ் கமிஷனரிடம் பேசிய போது, உணவு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை, ஆடு கோழி எடுத்து செல்வதற்கு இருக்கும் தடை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றார். மேலும் சமைத்த அசைவ உணவை எடுத்துச் செல்ல தடை இல்லை என போலீசார் கூறியதை தொடர்ந்து சமைத்த அசைவ உணவை எடுத்துச் சென்று மக்கள் உண்டனர். விரைவில் அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டு கடந்த காலங்களில் இருந்தது போல் மக்கள் சிரமமின்றி தர்கா சென்று வர அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் மதுரை மற்றும் சுற்றுவட்டார மக்களுக்கும் நன்றாக தெரியும். நூற்றாண்டு பழமைமிக்க சிக்கந்தர் தர்கா மலை மீது அமைந்துள்ளது. அங்கு ஆண்டாண்டு காலமாக ஆடு கோழிகள் நேர்ச்சை செய்யப்பட்டன. இது 100 ஆண்டுகளுக்கு மேலாக தொடரும் நடைமுறை. அங்குள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு தனி பாதை உள்ளது. சிக்கந்தர் தர்காவிற்கு தனி பாதை உள்ளது. இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மத மக்களும் அங்கு நல்லிணக்கத்துடன் ஒற்றுமையாக சென்று வந்து கொண்டிருக்கின்றனர். இத்தனை ஆண்டுகள் எந்த பிரச்சனையும் வராத நிலையில் தற்போது இதை வைத்து அரசியல் ஆதாயம் காண வேண்டும் என்ற நோக்கில் இதை அரசியலாக்கிக் கொண்டிருக்கின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைக்கு வரும் 28ஆம் தேதி மீண்டும் ஆஜராக வேண்டும் என்று திமுக எம்பி கதிர் ஆனந்திற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக திமுக எம்பி கதிர் ஆனந்திடம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணை முடிந்து கதிர் ஆனந்த் வெளியே வந்தபோது 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது வேலூரில் கைப்பற்ற பணம் குறித்து கேட்டதாகவும் அதற்கு பதிலளித்துள்ளேன் என்றும் தெரிவித்தார். அவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள், நாங்கள் இந்த வழக்கை பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும், நீங்கள் வரும் 28ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளதாகவும் அதற்கு முந்தைய நாள் நாங்கள் கேட்கும் ஆவணங்களுடன் உங்கள் ஆடிட்டரை அனுப்பி வையுங்கள் என தெரிவித்துள்ளதாகவும் கதிரானந்த் கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திமுக அரசின் அவலங்களை எதிர்க்கட்சித் தலைவராக சுட்டிக்காட்டினால் முதலமைச்சர் stalin, அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, செந்தில் பாலாஜி ஆகியோர் என் மீது வன்மத்தை கக்குகின்றனர். கடந்த 22ஆம் தேதி சிவகங்கையில் நடந்த அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் stalin, திண்ணையில் உட்கார்ந்து வெட்டி பேச்சு பேசுவது போல வாய்க்கு வந்தபடி எதிர்க்கட்சித் தலைவர் பேசலாமா என கேட்டுள்ளார். stalin எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது ஒவ்வொரு ஊரிலும் திண்ணையில் அமர்ந்து கொண்டு போட்டோஷூட் நடத்தியதையும் புகார் பெட்டி வைத்து நாடகமாடியதையும் மக்கள் இன்னும் மறக்கவில்லை. கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் போது 525 வாக்குறுதிகளை திமுக கொடுத்தது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாகியும் நீட் தேர்வு ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம், கல்வி கடன் ரத்து உள்ளிட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக கூறிய stalin சிவகங்கையில் பேசும்போது 389 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் என கூறியுள்ளார். இதிலிருந்தே முன்னுக்கு பின் முரணாக பேசும் stalin இன் பொய்முகம் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. கனிம வள கொள்ளையை அம்பலப்படுத்திய அதிமுக நிர்வாகி ஜகபர் அலி லாரி ஏற்றி கொல்லப்பட்டுள்ளார். இதற்கு காரணமானவர்களை கைது செய்யாமல் வழக்கை திசை திருப்ப காவல்துறை முயற்சிக்கிறது. எதிர்க்கட்சிகள் கூறும் குற்றச்சாட்டுகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் குற்ற செயலை மடைமாற்ற காப்பி பேஸ்ட் செய்து அறிக்கை வெளியிட்டதாக சொல்வது வெட்கக்கேடானது. நான் stalin உக்கு சவால் விடுகிறேன். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை பட்டியலிடுகிறேன். அதுபோல உங்கள் ஆட்சியில் எத்தனை வளர்ச்சி பணிகளை திமுக கொண்டு வந்தது என stalin சொல்லட்டும். திமுக அரசுக்கு தைரியம் இருந்தால் தமிழகத்தின் தற்போதைய நிதிநிலை, வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு அதிக தண்டனை வழங்கும் சட்ட திருத்த மசோதாவுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டால் அதிகபட்சமாக மரண தண்டனை கிடைக்கும் வகையில் பேரவையில் முதலமைச்சர் மு.க. stalin ஜனவரி 10ஆம் தேதி 2 சட்ட முன்வடிவுகளை தாக்கல் செய்தார்.